இயற்கையை தீப ஒளியேற்றி வணங்கும் ஊர் மக்கள். பழங்காலத்தில் நிறைவு நிறைந்த நாடு என்று அழைக்கப்பட்ட ஒரு கிராமம் இருந்தது. அக்கிராமத்து மக்கள் ஐப்பசி மாதத்தை மிகவும் போற்றினர். ஏனென்றால் அது வேளாண்மை அறுவடை நிறைவடையும் காலம். ஆனால் அந்த மாதத்தில் மழை குறையும், நிலம் வறண்டு போகும், இருள் சீக்கிரம் சூழத் தொடங்கும். அக்கிராமத்தின் தலைவரான அருணமாமா அறிவிலும் ஞானத்திலும் சிறந்தவர். ஒரு ஐப்பசி மாதத்தில் அறுவடை முடிந்தும் மக்கள் மனதில் ஒரு கவலை இருந்தது. இப்போது அறுவடை முடிந்தது. ஆனால் அடுத்த போகத்திற்கு தேவையான நல்ல மழை வருமா? மீண்டும் உலகம் ஒளிருமா? என்று ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டனர். அவர்களை பார்த்த அருணமாமா புன்னகைத்தார். கவலை வேண்டாம் மக்களே, நமக்கு எல்லா வளத்தையும் ஒளியையும் கொடுத்த இயற்கையை நாம் மறக்கலாகாது. இருளை போக்கி மீண்டும் ஒளியை வரவழைப்போம். இந்த மாதம் நாம் தீப ஆவளி கொண்டாடுவோம் என்றார். நோக்கத்தின் முதல் பகுதி இருள் நீங்கி ஒளி பிறத்தல், தீமை அழிந்து நன்மை நிலைத்தல். ஆவளி என்றால் வரிசை. முதலில் நமக்கு தீங்கு விளைவிக்கும் அனைத்து இருள் சக்திகளையும் அகந்தை, பேராசை, பயம் நம் மனதிலிருந்தும் உலகத்திலிருந்தும் அகற்ற வேண்டும். இந்த நாள் தீமை எனும் இருள் நீங்கி நன்மை எனும் ஒளி நிலைத்த நாள். அன்றிரவு அக்கிராம மக்கள் தங்கள் வீடுகளின் வாசலில் தெருக்களில் வரிசையாக மண் விளக்குகளை ஏற்றினர். அந்த விளக்குகள் மனதில் இருக்கும் இருளையும் பயத்தையும் நீக்கி புத்துணர்ச்சியை அளித்தன. புத்தாடை அணிந்து புதிய இனிப்புகளை பகிர்ந்து கொண்டார்கள். நோக்கத்தின் இரண்டாம் பகுதி பஞ்சபூதங்களையும் இயற்கையையும் போற்றுதல். மறுநாள் காலையில் அருணமாமா, இன்று நாம் இந்த ஒளிக்கும் வளத்திற்கும் காரணமான இயற்கையை போற்றுவோம் என்றார். ஒன்று, சூரியன் மற்றும் சந்திரன். வானில் நமக்கு ஒளி தரும் சூரியனையும் சந்திரனையும் வணங்குவோம். அவர்கள் இல்லாவிட்டால் இவ்வுலகில் வாழ்வில்லை. ஒளி மற்றும் ஆற்றலுக்கு நன்றி. இரண்டு, நீர்நிலைகள். கங்கா ஸ்நானம். நாம் காலையில் எண்ணெய் குளியல் எடுத்து புத்தாடை அணிந்தோம். இந்த சடங்கு நாம் பயன்படுத்தும் தண்ணீரில் கங்காதேவி வாசம் செய்வதாக நம்பி எல்லா நீர்நிலைகளையும் தூய்மையாக போற்றும் நோக்கம் கொண்டது. நீருக்கு நன்றி. மூன்று, நெருப்பு தீபம். நாம் ஏற்றிய தீப ஒளி நெருப்பு கடவுள் தந்த பரிசு. இது நம்முடைய பாதையை ஒளிரச் செய்து இருளை நீக்குகிறது. ஆற்றல் பிரகாசத்திற்கு நன்றி. நான்கு, காற்று, மலைகள், மரங்கள். நாம் சுவாசிக்கும் காற்று, நமக்கு வேண்டியதெல்லாம் தரும் மலைகள், பூமி, நம் உயிர்காக்கும் மரங்கள் என அனைத்தையும் மனதார வணங்குவோம். வளம் மற்றும் வாழ்வாதாரத்திற்கு நன்றி. அக்கிராம மக்கள் இந்த தீப ஆவளி நாளில் உள்ளிருக்கும் இருளை நீக்கும் ஞான ஒளி மற்றும் உயிர்களை காக்கும் இயற்கையின் ஒளி இரண்டையும் போற்றி வணங்கினர். அன்றிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதத்தில் வரும் இந்த நன்னாளில் தீபங்களை ஏற்றி புத்தாடை அணிந்து இனிப்புகளை பகிர்ந்து மகிழ்ச்சியுடன் இயற்கையையும் ஒளியையும் வணங்கி தீப ஆவளியை கொண்டாடினர். தீப ஆவளி தீபாவளி கொண்டாட்டத்தின் முக்கிய நோக்கங்களின் சுருக்கம். ஒன்று, தீமை அழிந்து நன்மை நிலைத்தல். இரண்டு, இயற்கை மற்றும் பஞ்சபூத வழிபாடு. சூரியன், சந்திரன், ஒளி, நீர், கங்கா ஸ்நானம், நெருப்பு, விளக்கு, காற்று, பூமி, மலைகள், மரங்கள் ஆகியவற்றை வணங்கி உயிர்கள் வாழ துணைபுரியும் இயற்கை அன்னைக்கு நன்றி செலுத்துதல். மூன்று, மகிழ்ச்சி மற்றும் நல்லுறவு. புத்தாடை அணிந்து இனிப்புகளை பரிமாறி பட்டாசுகள் வெடித்து குடும்பம் மற்றும் சமூகத்தில் இன்பத்தையும் நல்லிணக்கத்தையும் பெருக்குதல்.